Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா shawarma டேஞ்சர் ஏன்? ஓகே, இந்த shawarma ஃபுட்டை முதல்ல பார்க்கலாம். இது வந்து நம்ம ஃபுட்டு கிடையாது. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா துருக்கியோட ஃபுட்டு. அது 19வது நூற்றாண்டு அங்கதான் முதல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அது நம்ம ஊருக்கு வந்த ரீசன் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1997 தான் வந்திருக்கு. இப்போதான் வந்திருக்கு, ஒரு 20 இயர்ஸ் தான் இருக்கு ஜஸ்ட். ஓகே, ஆனால் இது வந்து வந்த கொஞ்ச நாள்ல எல்லா ஊருக்கும் சின்ன சின்ன ஊர், டவுனு, கிராமம் எல்லாத்துக்குமே அவ்வளோ பிடிச்சி நல்ல ஒரு ரீச் போச்சு. shawarma ஒன்றும் இல்லை, கறியை போட்டு நல்லா ஸ்லைடிங் பண்ணி ஒரு மைதா ரொட்டியில அப்படியே ஒரு ரோல் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, இந்த shawarma பார்த்தீங்கன்னா இன்னும் உள்ள ஒரு கறியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வித்தியாசமான கறியெல்லாம் யூஸ் பண்றாங்க. அதாவது சிக்கன் யூஸ் பண்றாங்க, பீஃபு, இது போக வாத்துக்கறி, ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமான ஃபுட்டு எடுக்கிறாங்க. ஓகே, நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சிக்கன் தான் யூஸ் பண்றோம். அதுக்குன்னு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நார்மலா shawarma எதுக்கு டேஞ்சர்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, shawarma ல ஒரு 2 பாக்டீரியாஸ் இருக்கு. அது என்னன்னா, எந்த ஒரு கறி வெட்டினாலும் சரி, அரை மணி நேரத்துக்கு வந்து இந்த 2 பாக்டீரியா வந்து ஃபார்ம் ஆகும். அது பாக்டீரியா என்னன்னா ஷிகலா சால்மோனல்லா. இந்த பாக்டீரியா வந்து எல்லா கறிக்குமே காமன். இந்த ஒரு வெட்டின அரை மணி நேரத்துல வந்து இந்த பாக்டீரியா வந்து அந்த கறி ஃபுல்லா பரவ ஆரம்பிக்கும், ப்ரொடக்ஷன் ஆகும். அது என்ன ஆகும்னா, அது ஹீட் பண்ண ஹீட் பண்ண ஹீட் பண்ண அது நல்லா ப்ரொடக்ஷன் ஆகும். இதோட பவர் என்னன்னா, கறியை ஹீட் பண்ணா டபுள் மடங்கு ஆகும். அது ஹீட் பண்ணிட்டே இருந்தோம்னா, ஹீட் ஒரே டெம்பரேச்சர்ல ஹீட் பண்ணிட்டே இருந்தோம்னா அது டபுள் மடங்கு ஆகிட்டே போகும். இந்த பாக்டீரியா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாப்பிட்றப்ப உடம்புக்குள்ள போய் நம்மளோட ரத்த ஓட்டத்தை டோட்டலா ஸ்டாப் பண்றது இந்த பாக்டீரியோட வேலை. அதனாலதான் நிறைய குழந்தைங்க வந்து இதை சாப்பிட்டு இறந்துறாங்க. ஓகே, இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the reason. இது shawarma காமன் shawarma கறியில வந்து சொல்றாங்க. ஓகே, இது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல சொன்னாலும் இன்னொன்று பெரிய டேஞ்சர் இருக்கு. அது என்னன்னா, shawarma ல மேக்சிமம் என்ன பண்றாங்கன்னா செத்த கோழியை யூஸ் பண்றாங்க. அதுதான் செத்த கோழி. நார்மல் எல்லா கோழியும் செத்து தான் நம்ம சாப்பிடுறோம். செத்த கோழின்றது என்ன மீன் பண்றாங்கன்னா, நம்ம நார்மலா அறுத்து கொள்றது வந்து செத்த கோழி கிடையாது. செத்த கோழின்றது சொல்றேன்னா, அந்த ஏதோ ஒரு கோழி வந்து ஒரு நோயை அவதிப்பட்டு, இந்த பறவை காய்ச்சல் இந்த மாதிரி வித்தியாசம் நோயை அவதிப்பட்டு ஏதோ ஒரு காரணத்துக்கு ஏதோ ஒரு பண்ணையில கண்டிப்பா அந்த கோழி வந்து ஏதோ காரணம் செத்துருக்கும். அது பாம்பு கடிச்சு செத்துருக்கலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அந்த செத்த கோழி வந்து ஏதோ ஒரு காரணம் செத்துருக்கும். அந்த கறியே நம்ம நார்மலா அறுத்து சாப்பிடவே டேஞ்சர். இந்த மாதிரி shawarma இந்த மாதிரி இடத்துல போனா ரேட் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செத்த கோழி மொத்தமா எடுக்குவாங்க. பண்ணையில இருந்து மொத்தமா வாங்கிட்டு, ஏன்னா இது மிச்ச கறினா நம்ம கோழி கறி போகும்போது மேக்ஸிமம் நம்ம கண்ணு பிராய்லர் கறி சரி, நாட்டுக்கோழி தான் சரி, நம்ம கண்ணு முன்னாடி அறுத்து தான் கொடுப்பாங்க. பட் ஆனா இந்த shawarma ல வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஏன்னா ஆல்ரெடி வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க மேக்ஸிமம். அதனாலதான் அந்த மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி கடைக்கு வந்து செத்த கோழி யூஸ் பண்றாங்க. நிறைய கடையில போய் நம்ம இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துக்கு ரிசர்ச் பண்ணும்போது பூரா மேக்ஸிமம் செத்த கோழி தான் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கடைக்கு பேன் பண்ணிட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட கடைக்கு அது வந்து சீல் வச்சுட்டாங்க. இன்னும் shawarma வை ஆக்சுவலா பேன் பண்ணணும்னு கேட்டா அது வந்து ரொம்ப டேஞ்சரான ஃபுட்டு. ஏன்னா ஒரு இது ஃபுல்லா செத்தது கோழி தான் இருக்கு. நம்ம கிட்ஸுக்கு நிறைய டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, ரெகுலரா வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இது ரொம்ப டேஞ்சர். எனக்கெல்லாம் ஒரு நாள் டேஞ்சர் ஆகும். ஸோ இதை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸ் தெரிஞ்சுக்க வாழ்க்கை விக்கெட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.